கிராமத்து ஸ்டைலில் காளான் வறுவல்னா இது வந்து ரொம்ப பொருளெல்லாம் கிடையாது.
ம். என்னென்ன பொருள் தேவையான பொருட்கள் சொல்லுங்கள்.
சரி ஓகே. தக்காளிண்ணா, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு.
தக்காளி, வெங்காயம், தோலோடையா?
ஆமாண்ணா.
ஆமாவா?
தோல் இப்போ நறுக்கு உரிக்கிறதுக்கு டைம் இல்லை.
அதனால தோலோடு போடுறீங்க.
ஆமாம், கொஞ்சம் எடுத்துருக்கோம்.
சரி, நம்ம சாப்பிட்றது தானே.
அதுக்கப்புறம் ஆமாம், கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அது கடுகு, கரண்டிக்குள்ளே கடுகு,
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ. ம். இது என்னது கரண்டி? ஓகே, கரண்டி எடுத்துருங்க.
எண்ணெய், செக்கு எண்ணெய், உப்பு.
செக்கெண்ணெய்,
அந்த காரம் பார்த்தான்னு சொல்லிட்டு சீனி மிளகாய்.
சீனி மிளகாய் வேறு.
ஆமாம்,
செக்கெண்ணெய் ஊற்றுறீங்களா?
சிக்கன் ஊற்றுறோம்.
இன்னும் உள்ள
மூடியை திறக்காம ஊற்று.
நான் அப்பயே நினச்சதுன்னா மூடி உள்ள இல்லையான்னு சொல்லிட்டு. போதும் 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 போதும்.
ஃபுல்லாக எண்ணெயில் தான் வேகணும். அது
ஃபுல்லாக எண்ணெயில் தான் வேகணும். அதை போட்டோன்னா தண்ணி விடும். காளானில் அப்படியே போட்டோன்னா தண்ணி விடணும். அதில் அந்த தண்ணி வரும்.
மழையில் நனைஞ்சிருக்குல்ல,
சளி பிடிச்சிருக்கு.
கடுகு மட்டும் போதும். பூண்டுண்ணா
தோல் உரிக்காத பூண்டா?
நம்ம தானே சாப்பிட்றோம். வெங்காயம்ண்ணா.
அதாவது வேலை வெட்டி இல்லைன்னு சொல்லலாம்.
ஓ, மிளகுத்தூள் விட்டுட்டோம்பா.
சரி, நீ வேக வச்சு அப்படியே அழுத்தாதா, இந்த பக்கம் புகையாது.
சாணிராமன் இப்போ அழகாக வந்துட்டான்பா, பட்டை கிட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு
ம்.
எல்லாரையும் தோக்க வச்சுட்டு போ நீனு.
நான் தக்காளி போடுறேண்ணா.
ம். நானே கிட்ட போவோம். அடுத்தது
4 மிளகாண்ணா. ஆனால் 40 மிளகாக்கு சமண்ணா.
காரமாக இருக்கும், போடுங்க.
அவ்வளோ காரமாக இருக்கும் இது.
நறுக்க தேவையில்லையா?
எதுவுமே பண்ண தேவையில்லண்ணா.
நறுக்குன்னா காரம் அதிகமாகிடும்ல, அதனால தான் அவர் முழுசா போட்டாரு.
சின்ன பசங்களா இருந்தா
கல்லுப்பா.
கொஞ்சமாக கல் உப்பு,
இல்லை ஓகே. ஆ.
கொஞ்சமாக மஞ்சத்தூள்ண்ணா,
அது கொஞ்சமா பொண்ணா.
ம். இல்லை, அடுத்தது.
மிளகாத்தூள்ண்ணா.
ம்.
இது எண்ணெயில் போட்டால் அந்த பச்சை வாடை இருக்காதுண்ணா.
கலர் மாதிரி தானா?
இடிக்காலண்ணா.
இடிக்கலன்
ஊர் கணபதி முருகன் எல்லாம் வந்தாங்க. பா, செம்மையா இருக்குல்ல.
என்ன இருக்கா?
ம்.
அந்த ரெண்டு பேரும் எடுத்து விட
சுத்தமாக தண்ணியே ஊற்றலண்ணா.
ம்.
அன்றைக்கி பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு.
நல்லா வேகணும்ண்ணா. காளான் வெந்தா நல்லா இருக்கும்.
கழுவிட்டு நல்லா தொடச்சிருக்கணும்.
புழிஞ்சிருக்கணும்.
சாங்.
உதிரியா இருக்கணும், புல புலன்னு. இது தொக்குண்ணா, காளான் தொக்கு.
அதான் வருவேன். உடனே மாற்றிட்டீங்களா பேரை கடைசியா?
என்னப்பா
தானே
இல்லை, அது கூட ஓரம் வராது.
உங்கள் அம்மா சொன்னது கரெக்டு தான், மூளைக்கறி மாதிரி தான் இருக்கு.
போதும், அப்புறம் என்ன வரலையா? ஆட்டாண்டா போதும், நான் என்ன சொல்லின்னு இருக்கேன்.
எதை எடுத்துட்டு நக்கலான்னு பார்க்குறியா? நான் சட்டி எடுத்துட்டு போயிட்டேன்.
சரி மாற்றி
காளான் தொக்கு, அதாவது வறுவல். சில பேர் தொக்குன்னவங்க, சில பேர் வறுவல்ன்னுவாங்க.
விடு. என்ன?
என்னடா
சூப்பராக இருக்குடா.
ஓ, அதுக்கு தான் இது.
சூப்பராக கண்ணாலே சைகை காட்டுற.
எப்படா இருக்கு?
அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு, அருமையாக இருக்குது.
ஏ, நீங்கள் சமைக்கிற மாதிரி இருக்க?
வீட்லேயே இது மாதிரி செய்ய மாட்டாங்க,
வீட்டிலே இது மாதிரி செய்ய மாட்டாங்களா?
அந்த அளவுக்கு நல்லா taste டாக இருக்குது.